கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி, இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சஷ்டி. பரணி நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். தியாகியம் முப்பது புள்ளி ஒரு நாளிகைக்கு சித்த யோகம், ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சோழவந்தான் ஸ்ரீ ஜனகமாரியம்மன், நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன், காரைக்குடி ஸ்ரீ கொப்புடையம்மன் இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று கண்ணூர் கழித்தல் சூரிய வழிபாடு நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஹஸ்த நட்சத்திரம் காலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கன்னியா லக்னம். இருப்பு நான்கு நாளிகை பனிரெண்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: இரவு உணவாக வாழைப்பழம் இரண்டு, தேங்காய் ஒரு மூடி சாப்பிட்டு வர உடல் சக்தி பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் ஊக்கம், ரிஷபம் திடம், மிதுனம் பகை, கடகம் ஜெயம், சிம்மம் வரவு, கன்னி மறதி, துலாம் விவேகம், விருச்சகம் வீம்பு, தனுசு சுபம், மகரம் ஆதரவு, கும்பம் சினம், மீனம் பாசம்.